Gauri, Gauri.
அண்ணே, அந்த காலனையாவோட மந்திரக்கட்டுல அந்த கௌரி மாட்டிக்கிட்டு இருக்கிறது நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப துர்கா கௌரியை தேட ஆரம்பிச்சிட்டா. என்னென்ன பண்றது?
ஜனா, என்ன நடந்தாலும் ஒரு விஷயத்துல மட்டும் நாம ரொம்ப தெளிவா இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் இந்த துர்காவை வீட்டை விட்டு வெளியே போக விடக்கூடாது. புரியுதா? வா.
கௌரி, கௌரி.
ஆ
மாமா.
துர்கா, ஏமா இவ்வளவு பதட்டமா இருக்க?
இல்ல மாமா, வீடு ஃபுல்லா தேடிட்டேன், கௌரியை காணோம்.
கௌரியை காணுமா? நீ ஒன்னும் பயப்படாதம்மா. ஒன்னு செய்யலாமா? நம்ம வேணா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஜனா, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா?
ஆமாண்ணே, அவங்க கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க.
ஆ, கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
இல்ல மாமா, எனக்கு என்னமோ கௌரி இங்க ஏதோ பக்கத்துல இருப்பான்னு தான் தோணுது. நான் வெளியே போய் தேடிட்டு வரேன்.
அம்மா துர்கா, நீ இங்கேயே இரு. நீ இங்கேயே இருக்கணும், வெளியில எங்கேயும் போகக்கூடாது. இது உனக்கு புது ஊரு. நீ கௌரியை போய் எங்கன்னு தேடுவ? மாமா சொல்றேன், நீ பதட்டப்படாம வீட்லயே இரு. நாங்க போய் தேடுறோம்.
ஏங்க, அவதான் வெளியில போய் தேடுறேன்னு சொல்றால, எப்படியோ கெட்டு ஒழிறான்னு அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டுற வேண்டியது தானே.
அண்ணி, யாரு முன்னாடி என்ன பேசுறோன்னு யோசிச்சுதான் பேசுறீங்களா?
நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க தம்பி. அவர் என்ன சொன்னாலும் நீங்க வேணும்னா ஆமா சாமி போடுங்க. இவ இந்த வீட்டை விட்டு வெளியில போய் அந்த கௌரிய தேடுறதுனால உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை? ஏன் எப்ப பார்த்தாலும் இவ வீட்டை விட்டு வெளியில போறப்பெல்லாம் தடுக்கிறீங்க?
அக்கா எல்லாம் கரெக்டா தான் சொல்றாங்க. அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
ஏய், இப்ப மட்டும் நீ வாயை மூடிட்டு அமைதியா இருக்கல, அப்புறம் பேசுறதுக்கு நாக்கு இருக்காது சொல்லிட்டேன். பார்த்து கவனமா இருந்துக்க சொல்லிட்டேன்.
ஏங்க, இப்ப வரைக்கும் நான் கேக்குற கேள்விக்கு நீங்க வாயை திறந்து பதிலே சொல்லலன்னா இதை நான் எப்படி எடுத்துக்கிறது? இவளே இங்க இருந்து போறேன்னு சொன்னாலும் நீங்க எதுக்கு இவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப மாட்டேங்கிறீங்க? சொல்லுங்க.
துர்கா, நீ போமா.
ஏய், கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருக்க மாட்டேன். நான் காரணம் இல்லாம எதுவும் பண்ண மாட்டேன். அதை நான் எதுக்கு பண்றேன்னு நேரம் வரும்போதுதான் உங்களுக்கு தெரியும். இதுக்கு மேல சும்மா கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருந்த அப்புறம் உன்னையே நான் இந்த வீட்டை விட்டு அனுப்புற மாதிரி இருக்கும்.
கௌரி, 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 கௌரி. ஆ!